கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 201வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் குழுவினர். சரிங்களா? அதாவது வேதாகமத்தில் நிறைய பிரிவினர் இருப்பதை நம்ம பார்க்குறோம். அதில் ஒருவேளை சமாரியர்கள், லேவியர்கள், இப்படி நம்ம குழுவினர்களை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த குழுவினர்களை இந்த நாளிலே கண்டுபிடிக்க போகிறோம். உங்களுக்கு திரையில ஒரு படம் வரும். அந்த படத்தை நீங்க பார்த்து என்ன குழுவினர் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, அந்த குழுவினரை நீங்கள் படத்தின் மூலமாக கண்டுபிடிக்க போகிறீர்கள். ஓகே, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு கேள்வியை உங்கள் முன்பதாக வைக்கிறேன். இப்பொழுது நீங்க ஒரு படத்தை பார்க்குறீங்க. அதுல முதல்ல ஒரு குழந்தை படம் இருக்குது. அது ஆணு வாயை பிளந்திருக்கு, அப்படிதானே? அடுத்த ரெண்டாவது படத்துல சேலையை பார்க்குறீங்க. சரிங்களா? இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா கனெக்ஷன் நம்ம ஏற்கனவே நிறைய வேற தலைப்புல இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ முதல் இருக்கிறது ஆ சாரி, அப்போ ஆசாரியர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆசாரியர்கள், ஆ சாரி, ஆசாரியர்கள் அப்படி நீங்க கோர்த்து நீங்க வார்த்தைகளை போட்டு நீங்க கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். இப்பொழுது நீங்கள் திரையில ஒரு படத்தை நீங்க பாக்குறீங்க. திரையில் உள்ள படத்தை பார்த்து நீங்க பதில் சொல்லணும். உங்களுக்கு பதிலை நான் இப்போ சொல்ல மாட்டேன். சரிங்களா? உங்களுக்கு பதில் சொல்வதற்கு நேரம் கொஞ்சம் கொடுக்கப்படும். நீங்க பதிலை கண்டுபிடிக்க வேண்டும். கடைசியில இந்த வேத வினாவிடை பகுதியின் முடிவில் நான் உங்களுக்கு பதிலை நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரணும். முதலாவதாகவே நீங்க ஒவ்வொரு கேள்வியா கேட்டு நீங்க கண்டுபிடிச்சு வச்சுக்கலாம். சரிங்களா? அதன் பிறகு அடியேன் சொல்கிற பதிலுக்கும் அதுக்கு நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம். முதலாவது ஒரு படத்தை பார்க்குறீங்க. இதுல பைபிள் இருக்குது. இந்த பைபிளை வச்சு வேதாகமத்துல ஒரு குழுவினரை நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கல பார்க்கலாம். பைபிள் இருக்குது. சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு குழுவினர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்கள நீங்க கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாவது ஒரு படத்தை நீங்க பார்க்குறீங்க. ரெண்டாவது ஒரு படம். உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு சொன்னா நீங்க பாஸ் பண்ணிட்டு அந்த படத்தை பார்த்து நீங்க கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? நான் வேகமாக ஒவ்வொரு கேள்வியா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன். ரெண்டாவது கேள்வி, இதுல வந்து ஒரு குழந்தை சிரிக்கிறத பார்க்குறீங்க. சரிங்களா? குழந்தை சிரிக்கிறத நீங்க பார்க்குறீங்க. அதுல அந்த சிரிப்பு அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன். அதுல ஒரே ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு குழுவினை நீங்க கண்டுபிடிக்கணும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நெடிலா மாத்தி நீங்க ஒரு பதிலை கண்டுபிடிக்கணும். நானே பெரும்பாலும் ஆன்சர் சொல்லிட்டேன், அதனால கண்டுபிடிக்க பார்க்கலாம்.
குறிலை நீங்கள் நெடிலாக்கி ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இது ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? ஓகே, மூன்றாவது கேள்வியை நம்ம இங்க ஒரு படத்தில் நம்ம பார்க்குறோம். மூன்றாவது கேள்வி இது. படத்தில் என்ன பார்க்குறீங்க? ஒரு அணில் வந்து ஒரு கொய்யா பழத்தை வச்சிட்டு இருக்க மாதிரி பார்க்குறீங்க. சரி, இப்போ நீங்க யோசித்து கண்டுபிடிக்கணும் பார்க்கலாம். ஒரு அணில் வந்து ஒரு கொய்யா பழத்தை கொறிக்குது. அப்போ அதை வைத்து நீங்க மற்ற வார்த்தையை கோர்த்துக்கிறணும். சரிங்களா? ஒரு வார்த்தை இதுல இருந்து கண்டுபிடிச்சி மற்றதை நீங்க கோர்த்துக்கிறணும். ஏன்னா இன்னும் கனெக்ஷனுக்கு நிறைய வார்த்தைகள் சொன்னா நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க இந்த பதிலுக்கெல்லாம். அணில் கொறிக்கிறத வச்சு ஒரு வேதாகமத்தில் ஒரு குழுவினரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரி, அடுத்தது நான்காவது கேள்வி. நான்காவது கேள்வி, இப்போ ஒரு படத்தை நீங்க பாக்குறீங்க. அதுல வந்து பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரதை பாக்குறீங்க. பேலன்ஸ். சரிங்களா? ரெண்டாவது என்ன பாக்குறீங்க? ஆணிகளை பாக்குறீங்க. சரிங்களா? ஆணி. இப்போ ரெண்டையும் கோர்த்து நீங்க கண்டுபிடிக்கணும். பேலன்ஸ் ஒரு வார்த்தை முதல் படத்துல வருகிறது, ரெண்டாவது ஆணி படம் வருகிறது. இந்த ரெண்டையும் கோர்த்து நீங்க கண்டுபிடிக்கணும். அதை டிரான்ஸ்லேட் பண்ணியோ அல்லது எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம். நான் குழு சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இதுதான் நான்காவது கேள்வி. சரிங்களா? ஒரு குழுவினர் வேதாகமத்தில் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. இந்த படத்தை பார்த்து நீங்க கண்டுபிடிக்கணும். ஐந்தாவது கேள்விக்கு போலாமே. சரிங்களா? இங்க வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கிறது. சரிங்களா? இந்த கிஃப்ட் பாக்ஸை வச்சு ஒரு பிரிவினரை நீங்க கண்டுபிடிக்கணும், ஒரு குழுவினரை. இது வந்து புதிய ஏற்பாடு தான். பதில் வந்து புதிய ஏற்பாடு, ஒரு கிஃப்ட் பாக்ஸ். சரிங்களா? அதை நீங்க தமிழ்ல மொழிபெயர்த்து நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஒரு குழுவினர் அதிகமாக பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை, வேதாகமத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை, ஒரு குழுவினரை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். பரவலாக எல்லா இடங்களிலும் இந்த குழுவினரை நம்ம பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்தில் குறிப்பாக நம்ம பார்க்கலாம். இதுதான் ஐந்தாவது கேள்வி. சரிங்களா? ஆறாவது கேள்வி, ஒரு இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு கொத்தனார் பூசுறது போல இருக்குது. இந்த ரெண்டு படத்தையும் வார்த்தையும் படத்தையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். பழைய ஏற்பாட்டில் இந்த பிரிவினரை நம்ம பார்க்கலாம். ஒரு எழுத்து இருக்கிறது, அடுத்தது வந்து கொத்தனார் பூசுறது போல ஒரு காட்சி இருக்கிறது. இந்த ரெண்டையும் நீங்கள் கோர்த்தீங்கன்னா ஒரு பிரிவினரை வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் உள்ள குழுவினரை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு குழுவினரை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஆறாவது கேள்வி. நீங்கள் யோசித்து பாஸ் பண்ணி யோசித்து கண்டுபிடிங்க. சரிங்களா? இதுதான் ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி பாருங்க. இந்த படம் வலியுறுத்துகிற காரியம், இது டைரக்டா கிடையாது.
இந்த படம் வலியுறுத்துகிற காரியம், அதை வைத்து ஒரு பிரிவினரை வேதாகமத்தில் கண்டுபிடிக்க வேண்டும். இது ரொம்ப எளிதான கேள்விதான். அதனால இதுக்கு மேல நான் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. இந்த படத்தை பார்த்து இந்த பிரிவினர் யார் என்பதை நீங்கள் வேதாகமத்தில் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, முதல்ல ஒரு எழுத்து இருக்குது, அடுத்தது ஒரு படம் இருக்குது, அப்படித்தானே? எழுத்தையும் படத்தையும் நீங்க ஒன்று சேர்க்கணும். சரிங்களா? எழுத்தையும் படத்தையும் ஒன்று சேர்க்கணும். தமிழோ இங்கிலீஷோ என்ன லாங்குவேஜோ நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஒரு பிரிவினர். இதுவும் பழைய ஏற்பாடு. முதல்ல ஒரு எழுத்து இருக்குது, ரெண்டாவது ஒரு படம் இருக்குது. அந்த படம் கற்பிக்கிற ஒரு பாடம், அதை வைத்து நீங்கள் என்ன செய்யலாம், கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். அந்த படம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தெரியுது, நம்முடைய சரீரத்தில் எந்த உறுப்பை காமிக்கிறது போல தெரியுது அப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிடலாம். இது இந்த நாளின் எட்டாவது கேள்வி. ஓகே, ஒன்பதாவது கேள்வி. இதில் ஒரே ஒரு படம் தான் இருக்குது. சரிங்களா? ஒரே ஒரு படம் தான் இருக்குது. இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கணும். பார்க்குறீங்க, கையை நீட்டுறது போல, விரலை நீட்டுறது போல ஒரு காட்சி நீங்கள் பார்க்குறீங்க, அப்படித்தானே? இதை வைத்து நீங்கள் ஒரு பதிலை கண்டுபிடிக்க வேண்டும். வேதாகமத்தில் ஒரு பிரிவினர். சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் அதிகமாக இதை நம்ம பார்க்கலாம், அதிகமாக இதை நம்ம பார்க்கலாம். கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி. கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி. இதில் வந்து ரெண்டு எழுத்தை பார்க்குறீங்க, அப்படிதானே? ரெண்டு ஆங்கில எழுத்துக்களை பார்க்குறீங்க. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? மீதி உள்ள வார்த்தையை நீங்கள் கோர்க்கணும். இந்த முதல் எழுத்தும் ரெண்டாவது கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஆங்கில எழுத்தையும் நீங்கள் ஒன்று சேர்த்து வேதாகமத்தில் ஒரு பிரிவினரை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். ரொம்ப எளிதான கேள்விதான். சரிங்களா? யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ 10 கேள்வி கேட்கப்பட்டது. எல்லாம் நீங்கள் எழுதி யோசித்து நீங்கள் பதிலை கொடுக்க வேண்டும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கேள்விக்காக நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஒவ்வொரு கேள்விக்காக நான் வேகமாக ஆன்சர் சொல்லிடுறேன். முதலாவது கேள்வி, பைபிள் இருக்குது அப்படிதானே? அப்போ அது வந்து வேத பாரகர், வேத பாரகர்கள். சரி, ரெண்டாவது வந்து சிரிப்பு, சிரின்னு சொன்னேன் நான், அப்படிதானே? அதை நெடிலாக்கணும்னா சீரி. அப்போ சீரியர்கள், சீரியர்கள் அப்படின்னு வேதாகமத்தில் இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் அதை நம்ம பார்க்கலாம், சீரியர்கள். மூன்றாவது அணில் வந்து கொய்யா பழத்தை கொறிக்கிறது போல இருக்கா, அது வந்து கொரிந்தியர், கொரிந்தியர். நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம் கொரிந்தியர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது பேலன்ஸ் அப்படின்னா மீதி. பேலன்ஸுங்கிற படம் இருக்கா, மீதி. ஆணி இருக்குது, மீதியையும் ஆணியும் சேருங்க, மீதி ஆணியர், மீதி ஆணியர். சில வார்த்தைகள்லாம் வந்து லாஜிக் இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து ஒரு யோசிக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நாலாவது கேள்விக்கான விடை மீதியானியர். ஐந்தாவது கேள்வி கிஃப்ட். கிஃப்ட்டுக்கு என்னது தமிழ்ல? பரிசு. அப்போ பரிசேயர்கள். சரிங்களா? பரிசேயர்கள் என்பது விடை. ஆறாவது கேள்வி, ஆறாவது கேள்வி ஒரு ஆங்கில எழுத்து இருக்குது, ஏ இருக்குது, அப்படித்தானே? ரெண்டாவது கொத்தனார் பூசுனது போல இருக்குது. அப்போ எபூசியர், ஏ பூசுறது, அப்போ எபூசியர் என்பது இந்த ஆறாவது கேள்விக்கான விடை. ஏழாவது கேள்வி, பால் இருக்குது, தேன் இருக்குது, அப்படின்னா நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிடலாம், அப்படித்தானே? பாலும் தேனும் ஓடுகிற தேசம் கானான் தேசம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அப்போ கானானியர் என்பது ஏழாவது கேள்விக்கான விடை. சரிங்களா? எட்டாவது கேள்வி என்ன பார்க்குறோம்? ஏ இருக்குது, அடுத்தது வந்து இடுப்பை காமிக்கிறது போல ஒரு படம், அப்படித்தானே? இடுப்பை காமிக்கிறது போல ஒரு படம். அப்போ ஹிப், அப்போ எகிப்தியர் என்பது விடை. ஏ ஹிப், எகிப்தியர் என்பது விடை. ஒன்பதாவது கேள்வி, விரலை நீட்டுவது போல ஒரு படத்தை பார்க்குறோம் இல்லையா? அப்படி நீட்டுறது எதை சொல்லுது? ஆங்கிலத்தில் இப்படி காமிக்கும் பொழுது யூ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ எது? யூதர்கள். யூதர்கள் என்பது ஒன்பதாவது கேள்விக்கான விடையா இருக்கிறது. பத்தாவது கேள்வி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு ஆங்கில எழுத்துக்கள் இருக்குது. முதலாவது ஏ, ரெண்டாவது பி. அப்போ எபி அப்படின்னு இருக்குது. அப்போ எபிரேயர்கள் என்பது விடை. ஓகே, 10 கேள்விகள் படித்தோம் வேதத்தில் குழுவினர் என்ற தலைப்பின் கீழாக. சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது, நம்ம சுருக்கமாக நம்ம படிக்கிறோம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சியில நீங்கள் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சிகளை பாருங்கள். 200வது வேத வினாவிடை நிகழ்ச்சியில நம்ம 20 கேள்விகளை கேட்டிருந்தோம். அதற்கான பதிலை நான் வாசித்து விடுகிறேன். மறுதளித்தவர் பேதுரு, இழந்தவர் யோபு, ஆடு மேய்த்தவர் தாவீது, பாடல் பாடியவர் ஏசாயா, தூங்கியவர் ஐத்திகு, வேட்டையாடியவர் நிம்ரோத், கொலை செய்தவர் மோசே, சாப்பிட்டவர் எலியா, கோபமடைந்தவர் நேபுகாத்நேச்சார், தரிசனம் பெற்றவர் கொர்னேலியு, சகித்தவர் இயேசு, சிறைச்சாலை சென்றவர் யோசேப்பு, அடிகள் பட்டவர் பவுல், அழுதவர் எசேக்கியா, ஜெபித்தவர் அன்னாள், திசை மாறியவர் யோனா, உபசரித்தவர் ஆபிரகாம், தியாகம் செய்தவர் யெப்தா, சபித்தவர் எலிசா, ஏமாந்தவர் ஏசா. மொத்தம் 5 பேர் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஆன்சர்ஸை அனுப்பியிருந்தீங்க. அவங்க என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இப்போ முதலாவது மதிப்பெண் யார் அப்படின்னு சொன்னால் கலையரசி, அவங்க 14 மதிப்பெண்கள். ரெண்டாவது ஷீலா, அவங்க 13 மதிப்பெண்கள். அடுத்து ரூபி, அவங்க 12 மதிப்பெண்கள். ரேகா மற்றும் ஜானட் ஜெயராணி, அவங்க 2 பேருமே 10 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வாழ்த்துக்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உற்சாகமாக நாம் வேத வினாவிடை நிகழ்ச்சியில பங்கு பெறுவோம். தேவன் நம்மை பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.